அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சகோதர சகோதரிகள் மீது நிறைய பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே மிகைப்படுத்தி கொள்வாங்க. இது இவங்களுக்கு இயல்பாக அமையக்கூடிய ஒரு சுபாவம். இவங்களுக்கு இன்னொரு பக்கத்தை பார்த்தா யாராலும் கண்டுபிடிக்க முடியாத சின்ன சின்ன ரகசியங்கள் இருக்கும். ஏன்னா நான்காம் இடமான கும்பத்தில் செவ்வாயும் ராகுவும் இருந்தால் தாய் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சூழலால் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விடுதியில் தங்கி படிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும். இவங்களுக்கு வீடு மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் நிறையவே இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன சொத்தாவது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய பெயரில் வாங்குவதற்கான ஒரு சூழல் பெரும்பாலும் அமையும். இவங்க வந்து பெரும்பாலும் பாம்பு புற்று இருக்கிற இடத்துல வாங்காமல் மற்ற இடங்கள்ல அந்த நிலம் வாங்குறது அல்லது வீடு கட்டுறது அந்த இடத்துல கட்டுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தாய் வழி தாக்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பெருமையை பேசுறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களுடைய தாயாருக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அனைத்து காரியங்களுமே வெற்றியாக தான் அமையும். பண வரத்து ஓரளவுக்கு மகிழ்ச்சி தர்ற மாதிரி தான் இருக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுடைய வீட்டு வாச கதவுலையே தட்டுற அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தின் மீது ஒரு நாட்டமும் இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்கும். எங்கேயாவது ஒரு புண்ணிய தலங்கள் அல்லது ரொம்ப பழமையான தலங்களுக்கு சென்று வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வேலைக்கு செல்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சலுகைகள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும். பணி சுமை படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த டைமும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. முன்பின் தெரியாதவங்க கிட்ட இந்த டைமும் ஒப்பந்தம் வேண்டாம். அதே மாதிரி ஷேர் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி புதிய முதலீடு செய்யும்போது முன்பின் தெரியாதவங்க கிட்ட புதிய முதலீடு வேண்டாம். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. அதே மாதிரி பொழுதுபோக்கு விஷயத்தில் அதிகம் ஆர்வம் காட்டுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பாடம் நடத்தும் போது கூர்ந்து கவனிங்க. ஆசிரியரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் பாடங்களை படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக ஆசிரியர்கிட்ட ஆலோசனை கேட்டு அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா கொஞ்சம் செலவுகள் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றபடி இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, அதே மாதிரி வருமானம் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வீண் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். இந்த வேலையை இந்த டைமில் முடிக்க முடியாது அப்படின்னு நினச்ச வேலையை கூட ரொம்ப எளிமையாக நீங்கள் செய்து முடிக்கிறதுனால அவருடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 23, 27, டிசம்பரில் 1, 2, 5, 9, 10, 11, 12 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் 17, டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 13, 14, 15 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய குரு தட்சிணாமூர்த்தியையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையில ஹனுமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. அதே சனிக்கிழமையில் ஹனுமானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பௌர்ணமி யோகத்துடன் பிறக்கும் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த டைமு வெற்றியாக அமையும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ஞான மோட்சக்காரகனால வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். என்றாலும் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சூரியனால் உடல் நலத்தில் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். அதனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் ஒரு படபடப்பு, யோசிக்காமல் செயல்படுறதுனால அந்த படபடப்பு வரும். கொஞ்சம் யோசித்து திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதனால வருமானத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. அதே மாதிரி சந்தோஷத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளில் ரொம்ப எளிதாக நிறைவேற்ற முடியாது. கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த விசாக நட்சத்திரக்காரங்க தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரநாதன் சனி பகவான் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொறுப்பாக செயல்படுங்க. கண்டிப்பாக நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் உங்களால் செய்து முடிக்க முடியும். 6ஆம் இடத்துல சனியின் பார்வை படுறதுனால எல்லாவற்றையும் சமாளித்து விடக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு இந்த டைமு கிடைக்கும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய ஜீவ அதிபதியான சூரியனும் சனி பகவானின் பார்வை உண்டாவதுனால தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. தெரியாத நபர்கள் மூலிமா நீங்கள் இந்த டைமு முதலீடு செய்ய வேண்டாம். அரசு பணியில் இருக்கிறவங்க ரொம்ப நேர்மையாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த அனுச நட்சத்திரக்காரங்க வாரந்தோறும் சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாத சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் டிசம்பர் 4 வரை வக்கரகமாக இருப்பதனால செயலில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். வரவு கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் நடத்தி முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். இதனால் ஒரு விதமான மனப்பதற்றம், குழப்பம் இந்த மாதிரி ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் நல்ல ஒரு நன்மை கிடைக்கும். வருமானத்திலேக்கும் நல்ல ஒரு வழி பிறக்கக்கூடிய ஒரு மாதம் இது அப்படின்னே சொல்லலாம். மாதம் முழுவதும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக செயல்படுவீங்க. புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அந்த வில்லங்கங்கள்லாம் சரி பார்க்கும்போது கொஞ்சம் சரியாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. சனி பகவானின் பார்வைக்கு ஆட்பட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.